நண்பர்களே, உங்கள் வாசுதேவ கண்ணன் பேசுகிறேன். இது வந்து ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் ஆர்டர் பண்ணியிருந்தார். ஒரிஜினல் ரெமெடி வந்து ஜென்ஷன் சொல்லிவிட்டு நான் வாங்கியிருக்கேன் அவருக்காக. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், இதில் வந்து அவருக்கான ரெமெடி வந்திருக்கான்னு சொல்லி. ஏன்னா செக் பண்ணி அவருக்கு வந்து கொடுத்துடலாம். வழக்கம் போல் இது வந்து ஹீலிங் ஹெர்பு கம்பெனி கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளூ டாட் கம்பெனியில் வந்திருக்கு. இது வழக்கமாக இருக்க ஒரு பேப்பர் தான். என்ன பேப்பர்னால், யாருக்கு நம்ம அனுப்புகிறோம் அப்படின்னு டு ஹூம் this consent அந்த பேப்பர் ஒட்டியிருக்காங்க. அது அவங்களுக்கு வேண்டாம், நம்மக்கிட்டே இருக்கட்டும். இது ப்ளூ டாட்டில் அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா போயிட்டு ரெண்டாவது ரிட்டர்ன் வந்து அவங்கக்கிட்ட செக் பண்ணி நம்ம கொடுக்குறதுல ரொம்ப கஷ்டம். அதை விட நம்மளே செக் பண்ணி பார்த்துடலாம். பரவாயில்ல, பபுள் கவரில் வச்சுருக்காங்க. உள்ள ஜென்ஷன் ஆர்டர் பண்ணியிருந்தோம். GENTIAN gentian 30 ml எப்படி இருக்கும்னு பார்க்கலாங்களா? ஏற்கனவே நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கேன். இருந்தாலும் தெரிஞ்சவங்களுக்கு தான் வாங்கி தரேன். ஓப்பன் பண்ணலாம், தப்பு இல்லை, எதுவும் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கும் காமிச்ச மாதிரி இருக்கும், எனக்கும் ஒரு திருப்தி இருக்கும். சரி, நம்மளும் ஏன்னா மாற்றி ஏற்றி வச்சுட்டாங்கன்னா ரெண்டாவது திருப்பி அனுப்பிச்சி யூகேலேருந்து வாங்கி இதை தரத்துக்குள்ளே கொஞ்சம் கஷ்டமாயிடும். அதுக்காக அது உள்ள ஒரு கவர் வச்சுருக்காங்களா, ரைட்டு, ரொம்ப சந்தோஷம். ஜென்ஷன் தோ 30 ml இதாங்க ஹீலிங் ஹெர்பு கம்பெனி. இதில் போட்டிருக்கோம் பாருங்கள், ஹீலிங் ஹெர்ப் கம்பெனி. இதுலேயே இங்கே எப்படி சாப்பிட்ணும் என்ன ஏதுன்னு இருக்கும். ஜென்ஷன் 30 ml இதுதாங்க, இப்படி தான் இருக்கும் healing herb company. Doctor Bach company எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா அதையும் காமிக்கிறேன். டாக்டர் பேட்ச் கம்பெனி எப்படி இருக்கும். டாக்டர் பேட்ச் வந்து 20 ml தான் போடுவாங்க. இது ராக் வாட்டர். இது வந்து ஹீலிங் ஹெர்பு கம்பெனி. ரெண்டும் ஒரே கம்பெனி தாங்க, எல்லாம் ஒரே மெடிசனும் ஒரே இது தான். இது ஜென்ஷன் 30 ml கொடுப்பாங்க, அதான் வித்தியாசம். இவங்க 30 ml, இவங்க 20 ml. 20 ml 10 ml கூட இருக்குது. ஒரு டாக்டர் பேட்சில் வந்து 20 ml கூட இருக்குது. இவங்க வந்து அதாவது 20 ml 10 ml, இது 30 ml 10 ml அப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க கம்பெனிங்க. பட் எல்லாம் ஒரே ரெமெடி ஒரே மெடிசன் தான். இப்படி தாங்க இருக்கும் மெடிசன். உங்களுக்கு காமிக்கலான்றதுக்காக அவங்களுக்கு ஓப்பன் பண்ணிவிட்டேன். திரும்ப அதே மாதிரியே பேக் பண்ணி அவங்களுக்கு நான் கொடுத்துருவேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களுக்கு சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.